உலகமே இப்போ ரொம்ப அசாதாரணமான சூழ்நிலையை நோக்கி போயிட்டுருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் Ukraine Russia war, Hamas Israel வார்னு ரெண்டு போர்கள் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் மோதல்கள் ஏற்பட்டிருக்கு. இது போக நார்த் கொரியா சவுத் கொரியாவுக்கு நடுவில் பிரச்சனைகள் இருக்குது. சைனா எப்போ வேணாலும் தாய்வானை தாக்கலாம் அப்படிங்கிற ஒரு கணிப்பும் இருக்குது. இந்த அசாதாரணமான சூழ்நிலையில் 2024க்கான உலகத்தின் வலிமையான இராணுவங்களின் பட்டியலை வெளியிட்டிருக்கிறாங்க குளோபல் ஃபயர் பவர். ஒரு நாட்டுடைய இராணுவத்தில் எவ்வளவு வீரர்கள் இருக்காங்க, எது மாதிரியான மிலிட்ரி எக்யூப்மெண்ட்ஸ் பயன்படுத்தப்படுது, அந்த நாட்டுடைய டிஃபென்ஸ் பட்ஜெட், அந்த நாட்டுடைய ஜியோகிராஃபிக்கல் லொக்கேஷன், அந்த நாட்டுடைய ரிசோர்ஸஸ், அந்த நாட்டுடைய நிதி நிலைமை எந்த அளவுக்கு ஸ்டேபிளாக இருக்குது, இது மாதிரி 60 ஃபேக்டர்ஸை கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த லிஸ்ட்டை தயாரிச்சிருக்காங்க. உலகத்தோட டாப் 5 வலிமையான இராணுவங்கள் எது எது, வலிமையான இராணுவங்களின் பட்டியலில் நம்ம India எந்த இடத்த பிடிச்சிருக்குங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். 0.0669 பவர் இண்டெக்ஸ் ஸ்கோர் எடுத்து இந்த வருஷமும் உலகத்தோட வலிமையான இராணுவங்களின் பட்டியலில் முதல் இடத்தை பிடிச்சிருக்கிறது USA. உலகத்தோட மிகப்பெரிய டிஃபென்ஸ் பட்ஜெட் அமெரிக்காவோடது தான். அமெரிக்காவோட டிஃபென்ஸ் பட்ஜெட் கிட்டத்தட்ட $832 பில்லியன். 4600க்கும் அதிகமான டேங்க்ஸ் ஆப்ரேட் பண்ணுற யூஎஸ் மிலிட்ரியில் கிட்டத்தட்ட 2.1 மில்லியன் சோல்ஜர்ஸ் இருக்காங்க. உலகத்தோட மிகப்பெரிய ஏர்ஃபோர்ஸ் யூஎஸ்ஏவோடது தான். யூஎஸ்ஏ கிட்டத்தட்ட 13,200 ஏர்கிராஃப்ட்ஸை பயன்படுத்துகிறாங்க. உலகத்திலே அதிக அளவு ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ், அதாவது விமானம் தாங்கி கப்பல்களை ஆப்ரேட் பண்ணுற அமெரிக்காவோட கடற்படைக்கு 470க்கும் அதிகமான கப்பல்கள் இருக்குது. வெறும் ஆயுதங்கள் மட்டும் இல்லாமல் ஏரோஸ்பேஸ், டெலிகம்யூனிகேஷன் மாதிரி முக்கியமான துறைகளில் யூஎஸ்ஏ முன்னோடியாக இருக்கிறதுனால தான் இந்த லிஸ்ட்டில் யூஎஸ்ஏ முதல் இடத்தை பிடிச்சிருக்கு. உலகத்தோட வலிமையான இராணுவங்களுடைய இந்த பட்டியலில் எல்லாருக்கும் பெரிய சர்ப்ரைஸை கொடுத்தது ரஷ்யா. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் நடக்கிற போரால் இந்த வருஷம் ரஷ்யா ரெண்டாவது இடத்தை பிடிக்காதுன்னு பலரும் கணிச்சாங்க. ஆனால் இந்த கணிப்பெல்லாம் பொய்யாக்கிட்டு உலகத்தோட ரெண்டாவது வலிமையான இராணுவமாக அவங்கள நிலைநிறுத்திக்கிட்டு இருக்காங்க ரஷ்யா. ரஷ்யா உக்ரைன் கான்ஃப்ளிக்டால் ரஷ்யாவுக்கு சில பின்னடைவுகள் ஏற்பட்டாலும் ரஷ்யா கிட்ட இருக்கிற அட்வான்ஸ்டான மிலிட்ரி டெக்னாலஜிஸ், அவங்களுடைய வலிமையான மிலிட்ரி லீடர்ஷிப்பின் காரணமாக இந்த வருஷம் இந்த லிஸ்ட்டில் ரெண்டாவது இடத்தை ரஷ்யா பிடிச்சிருக்காங்க. ரஷ்யாவோட டிஃபென்ஸ் பட்ஜெட் $109 பில்லியன். ரஷ்யன் மிலிட்ரியில் 3.5 மில்லியனுக்கும் அதிகமான சோல்ஜர்ஸ் இருக்காங்க. ரஷ்யா கிட்டத்தட்ட 14,000க்கும் அதிகமான டேங்க்ஸை ஆப்ரேட் பண்ணுறாங்க. ரஷ்யன் மிலிட்ரி 4200க்கும் அதிகமான ஏர்கிராஃப்ட்ஸையும் 781 கப்பல்களையும் ஆப்ரேட் பண்ணுறாங்க. இந்த லிஸ்ட்டில் மூணாவது இடத்தை பிடிச்சிருக்கிற இராணுவம் சைனா. சைனா எடுத்திருக்கிற ஸ்கோர் 0.0706. உலகத்தோட செகண்ட் ஹையஸ்ட் டிஃபென்ஸ் பட்ஜெட் சைனாவோடது தான். சைனாவுடைய டிஃபென்ஸ் பட்ஜெட் $227 பில்லியன். சைனீஸ் மிலிட்ரியில் கிட்டத்தட்ட 730 கப்பல்களும் 5000 டேங்க்ஸும் 3300க்கும் அதிகமான விமானங்களும் 3.1 மில்லியன் சோல்ஜர்ஸும் இருக்காங்க. பல வருஷமாக அவங்களுடைய ஆர்மி, ஏர்ஃபோர்ஸ், நேவியை டெவலப் பண்ணுறதுக்கு சைனா எடுத்த முயற்சிகளின் பலனாக சைனாவோட முப்படைகள்லையும் இப்போ நிறைய முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கு.
இந்த லிஸ்ட்டில் நாலாவது இடத்தை பிடிச்சிருக்கிற நாடு India. வீரர்களோட எண்ணிக்கையின் அடிப்படையில் உலகத்தின் மிகப்பெரிய இராணுவம் நம்மளுடையது தான். இந்தியன் மிலிட்ரியில் 5.1 மில்லியன் சோல்ஜர்ஸ் இருக்காங்க. உலகத்தோட நாலாவது வலிமையான இராணுவமாக நம்ம இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் நம்ம நாட்டுடைய மக்கள் தொகை. இது மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டு மிலிட்ரியோட மாடர்னைசேஷன் ரொம்ப வேகமாக நடந்துகிட்டு இருக்கிறதுனாலையும் பல முக்கியமான ஆயுதங்களை உள்நாட்டிலேயே நம்ம டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் டெவலப் செய்கிறதுனாலையும் நம்ம இந்த நாலாவது இடத்தை பிடிச்சிருக்கோம். குளோபல் ஃபயர் பவர் இண்டெக்ஸில் 0.1023 ஸ்கோர் எடுத்து நாலாவது இடத்தை பிடிச்சிருக்கிற India வுடைய டிஃபென்ஸ் பட்ஜெட் $74 பில்லியன். India கிட்ட 4600க்கும் அதிகமான டேங்க்ஸ், கிட்டத்தட்ட 2300 ஏர்கிராஃப்ட்ஸ், 294 கப்பல்களும் இருக்குது. இந்த லிஸ்ட்டில் அஞ்சாவது இடத்தை பிடிச்சிருக்கிற ராணுவம் சவுத் கொரியாவோடது. போன வருஷம் அஞ்சாவது இடத்துல இருந்த யுனைடெட் கிங்டமை பின்னாடி தள்ளிட்டு இந்த வருஷம் அஞ்சாவது இடத்தை பிடிச்சிருக்கிற சவுத் கொரியாவோட ஸ்கோர் 0.1416. நார்த் கொரியாவோட இருக்கிற பிரச்சனைகளின் காரணமாக ஹை அலர்ட்டில் இருக்கிற இவங்களுடைய ராணுவமும் இவங்க பயன்படுத்துகிற அட்வான்ஸ்டான ஆயுதங்களும் சவுத் கொரியாவை உலகத்தோட வலிமையான ராணுவத்தில் ஒன்றா மாற்றிருக்கு. சவுத் கொரியாவோட டிஃபென்ஸ் பட்ஜெட் கிட்டத்தட்ட $45 பில்லியன். சவுத் கொரியா கிட்ட 3.8 மில்லியன் சோல்ஜர்ஸ் இருக்காங்க. சவுத் கொரியன் மிலிட்ரி 1500க்கும் அதிகமான ஏர்கிராஃப்ட்ஸ், 2500 டேங்க்ஸ், 200 கப்பல்களை ஆப்ரேட் பண்ணுறாங்க. உலகத்தோட வலிமையான இராணுவங்களின் பட்டியலில் முதல் 5 இடத்தை பிடிச்சிருக்கிற நாடுகளில் சவுத் கொரியா கிட்ட மட்டும்தான் நியூக்ளியர் வெப்பன்ஸ் கிடையாது. யூஎஸ்ஏ, ரஷ்யா, சைனா, India ன்னு டாப் 5ல இருக்கிற மற்ற எல்லாருமே நியூக்ளியர் பவர் நேஷன்ஸ். இந்த லிஸ்ட்டில் ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது யுனைடெட் கிங்டம், ஏழாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது ஜப்பான், எட்டாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது டர்க்கி, ஒன்பதாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது பாகிஸ்தான், 10வது இடத்தை பிடிச்சிருக்கிறது இத்தாலி. 145 நாடுகளை கொண்ட இந்த லிஸ்ட்டில் கடைசி 5 இடத்தை பிடிச்சிருக்கிற நாடுகளை பற்றியும் பார்த்துருவோம். கடைசி இடமான 145வது இடத்தை பிடிச்சிருக்கிறது பூட்டான், 144வது இடத்தை பிடிச்சிருக்கிறது மால்டோவா, 143வது இடத்தை பிடிச்சிருக்கிறது சுரினாம், 142வது இடத்தை பிடிச்சிருக்கிறது சோமாலியா, 141வது இடத்தை பிடிச்சிருக்கிறது பெனின். உலகத்தோட டாப் 10 ஸ்பெஷல் ஃபோர்ஸஸை பற்றி தெரிஞ்சுக்க என் கார்டில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேனலில் மெம்பராக சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you, bye.